அழகான சுந்தர காண்டத்தில் ராமபிரான் அழகு, அன்னை சீதாதேவி அழகு, சுந்தரகாண்டம் கதை அழகு, அசோகவனம் அழகு, வானரர்கள் அழகு, சுந்தரகாண்டத்தில் உள்ள சொற்கள் அழகு, நல்ல பலனை கொடுக்கும் மந்திரங்கள் அழகு, காண்டம் முழுவதும் காணப்படும் அனுமன் அழகு. சுந்தரகாண்டத்தில் எல்லாமே அழகுதான். வாருங்கள், சுந்தரகாண்டத்தை சுருக்கமாக காணலாம். சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வது மனதுக்கு நிம்மதி, தைரியம் தரும். நோயுற்றவர்கள், குழந்தைகளின் திருமண செலவு போன்ற இக்கட்டான நிலையில் உள்ளவர்களும் வரன் தேடுபவர்களும் இதை படித்தால் அல்லது கேட்டால் உரிய பலன் கிடைக்கும். அனுமன் தன் உடலை பெருக்கி மண்ணும் விண்ணும் நிறையும் அளவிற்கு வளர்ந்தான். மகேந்திர மலையிலிருந்து இலங்கையை பார்த்து அங்கே செல்ல முடிவு செய்தான். வானரனாக வானத்தில் பறந்தான். பறவையாக தன்னை மாற்றினான். வேகமாக பறந்து கடல் நீரை அடைந்தான். கடல் மீன்கள், திக்கு யானைகள், அண்டங்கள் அனைத்தும் அனுமனின் வேகத்தால் பாதிக்கப்பட்டன. விண்ணில் பறந்த அனுமனுக்கு மலை ஒன்று தடையாக வந்தது. அனுமன் மலையை உதைத்து தகர்த்தான். மலை மானுட வடிவம் எடுத்து அனுமனிடம் வேண்டியது. மைனாகம் என்ற பெயருடைய அந்த மலை இந்திரனால் சிறகுகள் அறுக்கப்பட்டதாகவும் ஹனுமனின் தந்தையால் காப்பாற்றப்பட்டதாகவும் கூறியது. வாயு மைந்தனுக்கு வணக்கம் செலுத்தி அனுமனை வரவேற்றது. அனுமன் சீதையை காண வேண்டிய அவசரம் இருப்பதால் விரைந்து செல்ல வேண்டி இருப்பதாக கூறினான். மைனாகம் அனுமனின் வேண்டுகோளுக்கு இணங்கி கடலில் மூழ்கியது. தேவர்கள் அனுமனின் திறமைகளை சோதிக்க சுரசை என்ற அரக்கியை அனுப்பினார்கள். சுரசை கடற்புயலாக மாறி அனுமனை தடுத்தாள். அனுமன் தன் உடலை பெருக்கி சுரசையின் வாயில் புகுந்து வெளியேறினான். பின்னர் தன் உடலை சுருக்கி அவள் வயிற்றுக்குள் புகுந்து வெளியேறினார் அனுமான். இதன் மூலம் தன் வடிவத்தை மாற்றும் திறமையையும் வலிமையையும் காட்டினான். அகங்கார தாரகை என்ற அரக்கி அனுமனை தடுத்து நிறுத்தினாள். அனுமன் அவள் வாயில் புகுந்து வயிற்றை கிழித்து வெளியேறினான். அவன் பறக்கும் காட்டாரியானான். அவனை தொடர்ந்த நூலாக அவள் குடல் பின் தொடர்ந்தது. தடைகள் மூன்றும் அவனிடம் விடைபெற்றுக் கொண்டன. கடலை கடந்த அவன் கால்கள் பவழமலையில் பதிவு செய்தன. அம்மலை இலங்கையின் எல்லையில் இருந்தது. காவல் தெய்வம் என்ற அரக்கி ராவணனின் ஆணைப்படி அனுமனை தடுத்தாள். அனுமன் அவளுடன் சண்டையிட்டான். காவல் தெய்வம் அழகிய பெண்ணாக மாறி அனுமனிடம் தன் கடமையை விளக்கினாள்.
அனுமனை தொட்டதும் தன் கடமை முடிந்ததாகவும் இனி தீமைகள் ஒழியும் காலம் வரும் என்றும் கூறி வழிவிட்டாள். சீதையை தேடி இலங்கை சென்ற அனுமனுக்கு பெண்ணை தேடும் அனுபவம் புதியதாக இருந்தது. ஸ்ரீராமன் கூறிய அடையாளங்கள் அவன் கண்முன்னே வரைபடமாக அவனுக்கு வழிகாட்டியது. சீதையின் அழகு அவன் மனதில் ஓவியமாக பதிந்திருந்தது. வழியில் சந்தித்த பெண்களை பார்த்தான். ஆனால் அவர்களின் சீதையின் எந்த அடையாளமும் இல்லை. அரக்கையரிடையே சீதையை கண்டுபிடிக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தது அனுமனுக்கு. தவறாக யாராவது அழகான பெண்ணை பார்த்தால் அவர்களை சீதையுடன் ஒப்பிட்டு விசித்திரமாக பார்த்தான். பிறகு அனுமன் தன் பார்வையை கும்பகர்ணனின் மாளிகையை நோக்கி திருப்பினான். ஊனும் கல்லும் உண்டு குரட்டை விட்டு உறங்கும் கும்பகர்ணனை பார்த்தான். மலை போல உருண்டு கிடந்த கும்பகர்ணனை பார்த்து வியந்தான். மலையின் உருவத்தை தன்னுடன் ஒப்பிட்டு தின்பதற்கே பிறந்தவன் யார் என்பதை அறிந்தான். ஒரு பேரரசன் இப்படி பெருந்துயில் கொள்ள முடியாது என்று உணர்ந்து அவர் ராவணன் அல்ல என்பதை உறுதி செய்தான். அனுமன் இளவல் வேடனன் மாளிகை அடைந்தான். அந்த மாளிகை அழகும் வனப்பும் பெற்றிருந்தது. அங்கே அரக்க வடிவில் ஒரு அசோகனை கண்டான். அவன் கருப்பு நிறத்தில் வெள்ளை உள்ளம் கொண்டிருந்தான். நீதியும் அறமும் அவனிடம் கொண்டிருந்தது. பகை நடுவே உறவு கொள்ள ஒருவன் உளன் என்பதை கண்டான். இவன் தப்பி பிறந்தவன் என்று முடிவுக்கு வந்தான். கும்பகர்ணனின் தம்பி விபீஷணனாகத்தான் இருக்க வேண்டும் என்று அறிந்தான். இவன் பயன்படத்தக்கவன் என்று மதிப்பீடும் செய்தான். பிறகு அனுமன் இந்திரஜித்தனின் அரண்மனையை அடைந்தான். இந்திரஜித்தன் இந்திரனை சிறையிட்டவன் என்பதை முன்பே அறிந்திருந்தான் அனுமன். அரக்கர் குலத்தில் அழகுடன் விளங்கும் இளைஞனை பார்த்து வியந்தான். அவனை முருகனாகவே கண்டான். இவனோடு நீண்ட போர் நிகழ வேண்டி வரும் என்று எண்ணினான். இவன் ஒரு மாவீரனாக இருக்க வேண்டும் என்று உணர்ந்தான். இந்திரஜித்தன் போன்ற வீரர்களால் தான் ராவணன் வலிமை மிக்கவனாக இருக்கின்றான் என்று எண்ணினான் அனுமான். வித்யாதர மகளிர் உறையும் தெருக்களை கடந்து அனுமன் மண்டோதரி தங்கியிருந்த மண்டபத்தை அடைந்தான். சீதையிடம் இருக்கும் தக்க வனப்பும் எழிலும் இங்கே இருப்பதை காணக்கூடியது என்று நம்பிக்கை கொண்டார். மண்டோதரி கண்ணையர்ந்து உறங்கிக் கிடந்தார். மயன் மகளாகிய மண்டோதரியை ஜனகனின் மகள் என்று தவறாக நினைத்தான். சுகபோக சுந்தரியாக மாறிவிட்டாளோ என்று மயங்கினான். சோர்ந்த குரலும் கலைந்த துயிலும் அயர்ந்த முகமும் ஜீவனற்ற முகப்பொலிவும் அவள் மண்டோதரி என்பதை உணர்த்தின.
நலமிக்க நங்கை ஒருத்தி மனைவியாக இருக்க மற்றொருத்தியை இவன் நாடுகின்றானே என்று வியந்தான். அனுமன் ராவணனின் மாளிகையை அடைந்தான். அரம்பையர் அவன் அடிகளை வருடிக் கொண்டிருந்தனர். ராவணன் நெருப்பை மடியில் கட்டிக்கொண்டு பஞ்சாய் எரிந்து அழிந்து கொண்டிருந்தான். அனுமனுக்கு கோபம் வந்தது. அவன் ராவணனை கொல்ல நினைத்தான். ஆனால் தன் வேலையை நினைவு கூர்ந்து அமைதியாக இருந்தான். சீதையை எங்கும் காணவில்லை. அனைத்து இடங்களையும் தேடி அழித்து விட்டான். மேலும் தேடும் பயணத்தை தொடர முடிவு செய்தான். மரங்களையும் மாளிகைகளையும் தாவி முன்னேறினான். அசோகவனத்தை அடைந்தான். அனுமன் அரக்கியர் மத்தியில் சீதையை கண்டான். தேவர்கள் மகிழ்ச்சியில் ஆரவாரித்தனர். ராமன் கூறிய அழகு அம்சங்கள் அனைத்தும் சீதையிடம் இருந்ததை கண்டான். ஓவியத்தில் தீட்டிய அழகு வடிவம் போல் அவள் இருந்தாள். புகை மூட்டத்தில் சிக்கிய ஓவியம் போல் அவள் முகம் கருத்து காணப்பட்டது. அரக்கியர் மத்தியில் அவள் தவித்து துன்பப்பட்டாள். கற்களிடையே உணங்கிய மருந்து செடி போல அவள் இருந்தாள். புலிகளின் கூட்டத்தில் சிக்கிய புள்ளிமான் போல் அவள் துடித்தாள். தன் வாழ்க்கையை எண்ணி சீதை கவலையில் ஆழ்ந்திருந்தாள். பழைய நினைவுகளில் அவள் மூழ்கியிருந்தாள். ஸ்ரீராமனுக்கு ஆட்சி இல்லை என்று நிலையானதால் அவரின் அன்புக்கு பெருமிதம் தந்தது என்று அவளுக்கு நினைவு வந்தது. அவன் மேவு போதினும் இத்திருத்துறந்து ஏகென்ற போதினும் சித்திரத்தின் அலர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை அவள் நினைவுபடுத்திக் கொண்டாள். அவன் வீரம் விளைவித்து தன்னை மணந்து கொண்ட வெற்றியை அவள் நினைவில் கொண்டு நிறுத்தினாள். அவன் அந்நியரிடமும் அன்பு காட்டி உறவு கொண்டாடிய உயர்வை எண்ணி பார்த்தான். ஏழ்மை வேடுவன் என்றும் பாராது அவனோடு தோழமை கொண்ட உயர் நட்பை நினைத்து மகிழ்ந்தாள். நட்பு கொள்ளும் ராமனது ஒப்புயர்வற்ற மனநிலை அவள் மனக்கண் முன் வந்தது. பெருமை மிக்க ஸ்ரீராமன் செயல்கள் அவளுக்கு ஊக்கம் தந்தன. இடர் சிறிதும் நேராமல் காத்த வீரன் தன்னை மீட்க வராதது அவளுக்கு வியப்பாய் இருந்தது. அதற்கு காரணம் யாதாயிருக்கும்? லக்குவணன் கிழித்த கோட்டை அடித்து விட்டேன், அதற்காக என்னை தன் மனதில் அடித்து விட்டானா? கொண்டு சென்ற அரக்கன் உண்டு முடித்திருப்பான் என்று அயர்ந்து ஓய்ந்து விட்டானா? பாதுகையை ஏந்தி சென்ற பரதன் விரதத்தை காக்க முடியாமல் வரதனிடம் வந்து திரும்ப அழைத்து சென்று விட்டானா? இரக்கமற்ற ராவணன் இலங்கை நகரில் என்னை சிறை வைத்திருப்பான் என்பதை அறியாமல் திகைத்திருப்பானா? எத்தகைய வினாக்கள் வினாடிக்கு வினாடி மாறி மாறி அவள் மனதில் எழுந்தன. அழுத கண்ணோடு அவனையே நினைத்து காத்து கொண்டிருக்கின்றாள் இவள் என்ற செய்தியை யார் அவனுக்கு சொல்ல போகிறார்கள் என்று ஏக்கம் அவளை வாட்டியது. உறக்கமிழந்த நிலையில் அவளுக்கு உதவியாய் திரிசடை என்பவள் பேச்சு துணையாய் இருந்தாள். அவள் வீடனின் மகள். தன் இடக்கண்ணும் புருவமும் துடிப்பதை அத்தூய சீதை வீடணன் மகளிடம் எடுத்துரைத்தாள்.
அது நன்மைக்கு அறிகுறி என்று நாளும் தெரிந்தவள் போல் அந்நங்கை சீதைக்கு விளக்கி உரைத்தாள். அரை உறக்கத்தில் நிறைவு பெறாத தான் கண்ட கனவினையும் திரிசடை சீதைக்கு உரைத்தாள். பேயும் கழுதையும் இழுத்துச் சென்ற தேரில் இரத்த ஆடையனாய் ராவணன் தென் திசை நோக்கி இறுதி யாத்திரை செய்வதை கனவில் அவள் கண்டாள். அரிமா இரண்டு புலிகளோடு வந்து யானைகளை அடித்துக் கொன்ற கனவும், காட்டில் சிறைப்பட்டிருந்த தோகைமயில் விடுதலை பெற்று விண்ணில் பறந்து சென்றதும் என்று கூறினாள். சோகத்தில் அகப்பட்டிருந்த சீதைக்கு விரைவில் விடுதலை கிடைக்கும் என்பதை அது தெரிவித்தது. நம்பிக்கை ஊட்டும் திரிசடை கனவுகள் அவள் விரும்பி கேட்பவையாய் அமைந்தது. சீதை இருக்குமிடம் அடைந்த அனுமன் கண்ட காட்சி அவனை மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. நம்பிக்கை நட்சத்திரமாய் அவள் ஒளிவிடுவதைக் கண்டாள். செல்வ சிறப்பும் இன்ப களிப்பும் அதிகார ஆதிக்கமும் மிக்க ராவணன் ஆதிக்கத்தில் அவள் ஒளி தரும் சுடர் விளக்கமாக இருப்பதை அறிந்தான். அறம் அழியவில்லை என்று அகமகிழ்ந்தான். கற்பின் மாட்சியால் அவள் பாராட்டும் சிறப்பினை உடையவள் என்பதை அறிந்தான். பிறந்த மனைக்கும் புகுந்த வீட்டுக்கும் பெருமை தேடி தந்திருக்கிறாள் என்று பாராட்டினான். மாசுபடியாத மாணிக்கத்தை கண்டெடுத்த மனநிறைவு அவனை அடைந்தது. இழந்த வாழ்வை மீண்டும் ஸ்ரீராமன் பெறுகின்றான் என்பது அவனை மகிழ்ச்சியில் ஆட்டி படைத்தது. கல்லை பெண்ணாக்கிய ஸ்ரீராமன் மனைவியின் நெஞ்சு கல்லை போன்றது என்று கண்டுகொண்டான். பெண்மைக்கு பெருமை சேர்க்கும் திண்மை அவளிடத்தில் இருந்ததை கண்டான். எதிர்பாராதவாறு இலங்கை வேந்தன் ராவணன் ஆடை ஆங்காரத்தோடும் அரம்பை மகளிரும் பணிப்பெண்களும் அவனை சூழ்ந்து வரவும் சீதை இருக்கும் இடம் நாடி வந்தான். அரக்கையரையும் அரம்பையரையும் விலகச் சொல்லி தான் மட்டும் தனியாய் சீதையை நெருங்கினான். அவள் கடும்புலிக்கு நடுங்கும் இளமான் ஆனாள். ஆசை வெட்கம் அறிவதில்லை. நாக்கூசாமல் தன் ஆசைகளை வாய்விட்டு பேசினான் ராவணன். தன்னை அவள் அடைவதால் அவளுக்கு உண்டாகும் நன்மைகளை எடுத்துரைத்தான். சீதை ராவணனை பார்த்து அச்சப்பட்டாள். தன்னுடைய செல்வத்தையும் அதிகாரத்தையும் பெருமைப்படுத்தி கொண்டான். காட்டில் திரியும் ராமனை சீதை நினைப்பதை அறியாமை என்று விமர்சித்தான். சீதை அவனை ஏற்காவிட்டால் உயிர் விடுவேன் என்று மிரட்டினான். சீதை ராவணனது அடுக்கு மொழிகளை தடுத்து நிறுத்த விரும்பினாள். இனி இதை பொறுப்பதில்லை என்று சீறி சினந்தாள். ஸ்ரீராமனின் வீரத்தையும் வெற்றிகளையும் விவரித்தாள். செல்வத்தை பார்த்து அவள் கேட்டு செருக்குகள் பேசுவது மடமை என்று விளக்கினாள். அவன் செய்த தவறுகளை எடுத்து கூறி அவன் கொடுமைகளை சாடினாள். வஞ்சனையால் மான் ஒன்றை ஏவி தன்னை வலையில் சிக்க வைத்தது அவன் கோழைத்தனம் என்று சுட்டிக்காட்டினான்.
ஜடாயுவை கொன்றது அநீதி என்று எடுத்து உரைத்தாள். ஸ்ரீராமனை அற்ப மனிதன் என்று சொன்னதற்கு எதிராக அவன் வீரத்தையும் வெற்றிகளையும் விவரமாக கூறினாள். அறிவின்மை, வஞ்சகச் செயல், வீரமின்மை, கோழைத்தனம் இவைதான் ஏழ்மையின் சின்னங்கள். நீதான் ஏழை என்று ஏழ்மைக்கு புதுவிளக்கம் தந்தாள். செல்வமின்மை ஏழ்மை அன்று, அறிவின்மைத்தான் ஏழ்மை என்று அறிவித்தாள். சீதையின் பேச்சுக்கள் ராவணனை மேலும் கோபப்படுத்தின. கிள்ளை மொழி போல பேசுவதாய் அவன் அவற்றை எடுத்துக்கொண்டான். அவள் பேச்சு ஒவ்வொன்றும் அவன் ஏக்கத்தால் விடும் பெரும் மூச்சுக்கு காரணமாய் அமைந்தன. நீ இல்லாமல் நான் இல்லை என்று சோககீதம் பாடினான். நோய்க்கு அவள்தான் மருந்து என்று வற்புறுத்தி கூறினான். அச்சுறுத்தினால் அவள் நிச்சயம் பணிவாள், நயப்புரை பேசினால் தன்னை நாடுவாள் என்று எதிர்பார்த்தான். இரண்டிலும் தோல்வியடைந்தான். இன்னும் 2 மாதம் தவணை தருகின்றேன் என்று தெரிவித்தான். காலில் விழுந்து வணங்கி கேட்கின்றேன், மறுத்தால் என் வாளில் விழுந்து நீ மடிய வேண்டியதுதான் என்று இறுதி உரை கூறி எச்சரித்தான். ராவணனின் ஆணைப்படி அரக்கியர்கள் சீதையை அச்சுறுத்தினர். அவர்கள் சீதையை கொல்லவும் தின்னவும் முயன்றனர். சீதை அச்சுறுத்தப்பட்டாள், வேதனைப்பட்டாள். திரிசடை இடைமறித்து அரக்கியரை தடுத்தாள். அரக்கியர்கள் அச்சுறுத்தலை நிறுத்தி புறக்காவல் மட்டுமே மேற்கொண்டனர். சீதை ராவணனின் சிறையில் துன்பப்பட்டாள். தன் உயிர் சுமையாய் விளங்கியது. தன் கற்பை இழக்க விரும்பவில்லை. மானம் இழந்த பின் வாழாமை இனியது என்று முடிவு செய்தாள். தன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றாள். அனுமன் சீதையின் துயரத்தை கண்டான். அவளுக்கு உதவ விரைந்தான். ஸ்ரீராமன் வாழ்க என்று குரல் கொடுத்தான். ஸ்ரீராமனின் பெயரை கேட்டதும் சீதைக்கு உயிர் வந்தது. தன்னம்பிக்கை மீண்டும் வந்தது. ஸ்ரீராமன் தன்னை கைவிடவில்லை என்று உணர்ந்தாள். புத்தொளியை கண்டாள். அவள் பார்வை ஒளி வந்த திக்கை நோக்கிற்று. வீரனே, நீ யார் என்று கேட்டாள். Hanuman தான் ராமன் அனுப்பிய தூதுவன் என்று கூறினான். தென் திசை நோக்கி அனுப்பப்பட்ட படை வீரர்களில் தான் ஒருவன் என்றான். இலங்கையில் சீதையை கண்டதையும் விளக்கினான் Hanuman. சீதைக்கு நம்பிக்கை பிறந்தது. அனுமனின் செய்திகளால் சீதைக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. தன் உயிருக்கு பாதுகாப்பு இருப்பதாக நம்பினாள். அனுமனின் கூற்றுக்கு ஆதாரம் கேட்டாள். அனுமன் தான் ஸ்ரீராமனிடமிருந்து வந்ததையும் அவனால் அனுப்பப்பட்டதையும் கூறினான். ஸ்ரீராமனின் அழகை வர்ணித்தான். அப்போது அவன்தான் ஒரு சொல்லின் செல்வன் என்பதை நிறுவினான். கவிஞனாகவும் காட்சியளித்தான். ஸ்ரீராமன் திருவடிகள் தாமரை போன்றும் பவளத்தை போன்றும், கால் விரல்கள் இளஞ்சூரியனை போன்றும், நகங்கள் வைரத்தினும் அழகின கணுக்கள் அம்பார துணியை போன்றும், தொடைகள் கருடனின் கழுத்தை போன்றும் உந்தி மகிழ மலருக்கு ஒப்பாகும். மார்பு திருமகள் உறையும் இடமாகும். கைகள் ஐராவதம் என்னும் யானையின் துதிக்கை போன்றும், கை நகங்கள் அரும்பு போல கூர்மையாகவும், தோள்கள் மலை போன்றவும், கழுத்து திருமாலின் கரத்தில் உள்ள சங்கு போன்றும், முகமும் கண்களும் தாமரை மலர்கள் போன்றும், பல்லுக்கு முத்தும் நிலவின் துண்டும் ஓமையாய் இருக்கும். குனிந்த புருவமும் வளைந்தவில் போன்றதும், நெற்றி 8ஆம் நாள் சந்திரன் போன்றதும், ஸ்ரீராமனின் நடைக்கு எருதும் யானையும் ஓமை என்றான் அனுமன். ஸ்ரீராமனின் உருவை இவ்வருணனைகளால் அனுமன் காட்டினான். தன் சொல் வல்லமையால் சீதையை நம்ப வைத்தான். அவனுடைய ஒவ்வொரு சொல்லும் அமுத துளிகளாய் அவள் செவிகளில் நிறைந்தன, தேன் துளிகளாய் இனித்தன. உன் அமுத மொழிகள் என் மனதை வருத்திவிட்டன, என் உயிரை தலைப்பச் செய்து விட்டாய், வாழ்க நீ என்று வாழ்த்தினாள். காட்சிக்கு சான்று தந்த நீ சாட்சி வேறு ஏதாவது கூற முடியுமா என்று கேட்டாள். ஸ்ரீராமனுக்கும் சீதைக்கும் மட்டுமே தெரிந்த சுவையான அனுபவங்கள் சில அனுமனிடம் தெரிவிக்கப்பட்டன. அவன் அவற்றுள் இரண்டனை அவன் எடுத்துரைத்தான். கூற்றுக்களால் அவளை நம்ப வைத்த அனுமன் உறுதி தரும் அடையாளம் ஒன்றினையும் அவள் முன் நீட்டினான். ஸ்ரீராமன் கைவிரலை அழகுபடுத்திய மோதிரமாய் அது இருத்தலை கண்டாள். அதை அன்புடன் வாங்கிக் கொண்டாள். வஞ்சகர் நாட்டுக்கு வந்ததால் அது மாசுபட்டு விட்டதே என்று கூறி கண்ணீரால் அதனை குளிப்பாட்டினாள். அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. செத்தவர் உயிர் பெற்றது போலவும், இழந்த மாணிக்கத்தை பெற்ற நாகத்தை போலவும், விழி பெற்ற கூடனை போலவும், பிள்ளையை பெற்ற மலடியை போலவும் அவள் விளங்கினாள். என் உயிரை தந்த உத்தமன் நீ என்று அனுமனை அவள் பாராட்டினாள். உள்ளத்தால் இருவரையும் ஒன்றுபடுத்திய அனுமன் கள்ளத்தால் அவளை ஸ்ரீராமனிடம் சேர்க்க முடியும் என்று நினைத்தான். அதற்கு அவள் இசைவினை எதிர்பார்த்தாள். அவன் பிள்ளை மதியை கண்டு அவள் எள்ளி நகையாடினாள். கலியிடை அரக்கர் வந்து எதிர்த்தால் உன் நிலைமை என்னவாகும்? கைப்பிள்ளையை இடுப்பில் வைத்துக் கொண்டு போராடும் தாயாகத்தான் நீ இயங்க முடியும். குழந்தையையும் கீழே வைக்க முடியாது, பகையையும் புறங்கொடுக்க செய்ய முடியாது என்று உணர்த்தினாள். நீ ஐம்புலன் அடக்கியவன் என்றாலும் ஆடவன் ஆடவன் தான். உன் தோள் மீது அமர்வது என் பெண்மைக்கு இழுக்கு என்று சுட்டிக்காட்டினாள். இவ்வாறு தப்பித்து செல்ல நினைப்பதை விட உயிரை விடுவதே மேல் என்பதை சுட்டிக்காட்டினாள். ஸ்ரீராமனிடம் சொல்ல வேண்டிய செய்திகளை கனிந்த மொழிகளால் அனுமனிடம் அவள் சொல்லி அனுப்பினாள். சிறந்த என் மாமியாருக்கு சீதை இறக்கும் போது உங்களை தொழுதாள் என்ற செய்தியை ஸ்ரீராமன் என்பால் அருளில்லாத காரணத்தால் மறந்தாலும் நீ சொல்ல மறக்க வேண்டாம். என்னை கரம் பிடித்து மணந்த நாளில் இந்த இப்பிறவியில் இரு மாதரை சிந்தையாலும் தொடையேன் என்று எனக்கு தந்த வரத்தை எடுத்து சொல்க என்று கூறி ஸ்ரீராமன் ஒரு லட்சிய புருஷன் என்பதை வற்புறுத்தி அறிவுறுத்தினாள். உற்ற கணவன் என்னை துறந்து கைவிட்டாலும் பெற்ற தன்னை என்னை நினைத்து அழாமல் இருக்க மாட்டார். அவருக்கு என் இறுதி வணக்கத்தை இயம்புக. உன் தலைவன் சுக்கிரீவனுக்கு இந்த செய்தியை சொல்லுக.
சுந்தர தோழனுக்கு மணிமுடி சூட்டி அழகு பார்க்கச் சொல், மாலை சூட்டி மகிழச் சொல் என்று கண்களில் நீர்மல்க தன் இறுதி செய்தியை சொல்லி அனுப்பினாள். அவள் நெஞ்ச அவலத்தை அஞ்சனை மகன் அறிந்து வருந்தினான். அதை துடைக்க ஆறுதல் மொழிகளை கூறினான். ஸ்ரீராமனிடம் சொல்ல நினைக்கும் செய்திகள் உளவோ என்று அடக்கமாக கேட்டான். அதற்கு சீதை கூறினாள், இந்திரன் மகன் சயந்தன் எங்கள் ஏகாந்தத்தின் இடை புகுந்து காக்கை வடிவில் என் யாக்கையை தொட்டான். புல்லொன்று கொண்டு அப்புள்ளியை விரட்டினான் ஸ்ரீராமன். இந்த செய்தியை சொல்லுக என்றாள். வளர்த்து வந்த தன் கிளிக்கு யார் பெயர் இடுவது என்று ஸ்ரீராமனை கேட்க, அவன் தான் நேசித்து வந்த மதிப்புமிக்க அன்னை கேகேயின் மகள் பெயரை வைக்கும்படி கூறியதை நிறைவுபடுத்தினான். எந்த தாயை அவன் உயிரினும் மேலாக நேசித்தானோ அவளே அவன் வாழ்வுக்கு உழை வைத்தாள் என்பதை நாகரிகமாக சுட்டிக்காட்டினாள். கணையாழியை கொடுத்த ஸ்ரீராமனுக்கு அதற்கு இணையாக தன் தலையில் குடியிருந்த சூடாமணியை எடுத்து அவனிடம் தந்தாள். இது எங்கள் மணநாளை நினைவுபடுத்தும் அடையாளம் என்று அந்நகையை அவனிடம் கொடுத்து விடை தந்து அனுப்பி வைத்தாள். அனுமனின் நோக்கம் ராவணனை நேரில் சந்திக்க விரும்பினான். ஸ்ரீராமனுக்கு இலங்கையின் நிலைமையை பற்றி செய்தி சொல்ல விரும்பினான். நெருப்போடு விளையாடிய ராவணனுக்கு பாடம் கற்பிக்க விரும்பினான். மானிடர் இருவர் என்று மதித்து இடர்வினை விளைவித்த ராவணன் அவர் தம் ஆற்றலை அறிய வேண்டும் என்று விரும்பினான் அனுமன். சீதை இருந்த சோலையது அவளுக்கு நிழலை தந்தாலும் அது சிறையாக இருப்பதை வெறுத்தான். அப்பொழிலில் இருந்த மரங்களை வேரோடு பிடுங்கி எறிந்தான். அவற்றை விண்ணில் எறிந்து வீடுகளில் விழச் செய்தான். யானை, குதிரை, தேர் இப்படைகள் இருந்த கொட்டில்களை எட்டி உதைத்து அழிவு செய்தான். வேள்வி மண்டபங்கள் வேதியர் இல்லாமலேயே நெருப்புகளை கக்கின. யார் இது செய்தது என்ற கேள்விகள் எழும்படி அரக்கர்கள் அழிவுகளை சந்தித்தனர். சீதைக்கு சோகம் விளைவித்த அசோகவனம் எரித்தருளுள் வைக்கியது. அதனை காவல் செய்த பருவத்தேவர் உருக்குலைந்து ஓடினர். சித்திர நகரின் எழில் சிதைந்து போனது. அரக்கர் அழிவு கண்டு ஓலமிட்டனர். ராவணனிடம் சென்று முறையிட்டனர். செய்தி அறிந்து செல்வ கோமான் ராவணன் கிங்கரரை அழைத்து அவனை வளைக்குமாறு ஏவினான். தோரண வாயிலில் இருந்த கணைய மரத்தை கொண்டு கிங்கரரை தாக்கி அவர்கள் உயிரை போக்கினான் அனுமன். ஜம்புமாலி என்ற படைவீரன் அனுமனை அணுகினான். அவன் படையுடன் அழிந்து மறைந்தான். பஞ்ச சேனாதிபதியர் என்ற படைத்தலைவர் அனுமனுடன் மோதினர். ஆனால் தோற்றனர். ராவணன் இளைய மகன் அக்கக்குமரன் களத்தில் கால் வைத்தான். அவன் படைகள் சிதைந்தன. அனுமன் அவனை காலால் தட்டி அவன் வீரமரணம் அடைந்தான். அக்குமரன் இறந்த செய்தி மண்டோதரியை துயரத்தில் ஆழ்த்தியது.
ராவணன் கடும் சினம் கொண்டான். தம்பி இறந்த செய்தி கேட்டு இந்திரஜித்து சீற்றத்துடன் போர் மேல் சென்றான். அவன் தேர் தரையில் விழுந்தது. படைகள் இழந்தான். பார்வேந்தன் மகன் பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அந்த மந்திர சக்தியால் அனுமன் கட்டுண்டான். அவன் அடங்கியவன் போல் நடித்தான். அனுமனை கைது செய்து 4 தெருக்கள் வழியே இழுத்துச் சென்றான். அனுமனை கொல்லாமல் இழுத்து வருமாறு ஆணையிட்டான். தன் அத்தாணி மண்டபத்தில் அனுமனை விசாரணை செய்தான். அங்கே வீடணன் விதுரனாய் செயல்பட்டான். மாதரையும் தூதுவரையும் கொல்வது அரச நீதி ஆகாது என்று சாஸ்திரம் அறிந்த அவன் நீதியை எடுத்து உரைத்தான். தம் வீரத்தை மாற்றாரிடம் விளம்ப அவனை திரும்ப அனுப்புவதே மேல் என்று விளக்கம் கூறினான். அவனை கொல்வதை விட அவன் வாளை ஒட்ட நறுக்குவதே தக்கது என்றான் ராவணன். தங்கையை ராமலக்குவர் அங்க பங்கப்படுத்தியது போல இவன் வாளுக்கு நெருப்பு வைப்பதே உகந்தது என்று கூறினான். நகரத்தின் நடுப்பகுதியில் அவனை நிற்க வைத்தனர். அவன் வாளுக்கு துணி சுற்றி அதில் நெருப்பு வைத்தனர். பிறகு அனுமன் இலங்கையை எரித்தான். சீதைக்கு இச்செய்தி எட்டியது. அவள் அங்கிய கடவுளை அவனிடம் தனிந்து நடக்குமாறு வேண்டினாள். அவன் அதற்கு பணிந்து அவனுக்கு ஊறு விளைவிக்கவில்லை. அனுமன் ஊருக்கு தீ வைத்தான். இலங்கை பற்றி எரிந்தது. சுட்டது குரங்கு கெட்டது கடிநகர் என்ற செய்தி எங்கும் பரவியது. பற்றுதீர் அவனை எற்றுதீர் என்று ராவணன் இட்ட ஏவலால் அவனை வீரர்கள் தொடர்ந்தனர். சீதை தங்கியிருந்த இடத்திற்கு நெருப்பு செல்லவில்லை. கற்பின் பொறுப்பு அவளுக்கு அரணாய் அமைந்தது. அனுமன் குறையின்றி சேர வேண்டுமே என்று தெய்வங்களிடம் முறையிட்டாள் சீதை. பவழமலையிலிருந்து சென்று மைனாக மலைக்கு தாவினான். அதன் விருந்தினனாய் களிப்பு ஆற்றினான். அங்கிருந்து மகேந்திர மலைக்கு தாவினான். அனுமனை கண்ட வான வீரர்கள் ஆரவாரம் செய்து கடல் ஒளியை கரையில் எழுப்பினர். அவன் பேசவில்லை. அவன் தோற்றமே அவன் சீதையை கண்டு வந்ததை உணர்த்தியது. ஞான நாயகன் தேவி கூறினால் நன்மை என்றான். அதனால் சீதையை அவன் கண்டு வந்ததை அறிந்தனர். அவன் உடல் வடுக்கள் அவன் வீர செயல்களை விளம்புகின்றன. வானில் எழுந்த புகை அவன் இலங்கைக்கு தீ மூட்டியதை காட்டுகின்றது. சீதை அவனுடன் திரும்பவில்லை, அது பகைவரின் படை வலிமையை காட்டுகின்றது என்று வாலிமைந்தன் அங்கதனும் கரடிவேந்தன் ஜாம்பவானும் உரைத்தனர். அனுமன் சீதை தனது பொறுமையாலும் சீலத்தாலும் தன் கற்பின் நிறத்தை நிலைநாட்டியதை ஸ்ரீராமனுக்கு பெருமை தேடி தந்ததையும் கூறினான். அவள் ராவணனுக்கு மரணத்தை வரவழைத்தவள் என்றும் வானர குலத்தை வாழ்வித்தவள் என்றும் தெரிவித்தான். சீதை மாமகள் விண்மகளரையும் உயர்த்தினான். பெண்ணினத்திற்கு பெருமை சேர்த்தவள் என்றும் கூறினான்.
அனுமன் சீதையின் செய்தியை ராமனிடம் அறிவித்தான். கணையாழி கொடுத்ததை பெற்றுக்கொண்டு அவள் உள்ளம் குளிர்ந்ததை எடுத்து கூறினான். அவ்வாறே அவள் தந்து அனுப்பிய சூடாமணியை ஸ்ரீராமனின் கையில் தந்தான். ஸ்ரீராமன் மகிழ்ச்சி அடைந்தான். ஸ்ரீராமன் உள்ளம் பூரித்தான். உவகைக்கு எல்லை இல்லை. அந்த மகிழ்ச்சியில் அவன் ஆழ்ந்து போகாமல் சுக்ரீவன் செயல்பாட்டிற்கு தூண்டிவிட்டான். ஐயனே, தலைவியை மீட்க செயல்படுவோம் என்று உரைத்தான். எழுக வெம்படை என்றவன் கடல் போன்ற சேனை தென் திசை நோக்கி புறப்பட்டது. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம்.